கிளிநொச்சி உருத்திரபுரம் சிவநகர் அரசினர் தமிழ் கலவன் பாடசாலையில் ஆசிரியர் பற்றாக்குறை மற்றும் அதிபரை இடமாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்தே பாடசாலை பிரதான வாயிலை மூடி குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் செயலாளர் வேலம்மாள் விஜிதன் சம்பவ இடத்திற்கு சென்று கிளிநொச்சி வலயக்கல்வி பணிப்பாளர் மற்றும் கல்வி பணிப்பாளரின் செயலாளர் ஆகியோரிடம் கதைத்ததைத் தொடர்ந்து எதிர்வரும் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை ஆர்ப்பாட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பாடசாலையின் அதிபரின் பதவிக்காலம் முடிந்ததைத் தொடர்ந்து அதிபரை இடமாற்றம் செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
இப்படி ஒரு எங்களோட பாடசாலை இப்படி முன்னேறி கொண்டு வர காலத்தில் இப்போ உடற்கல்வி ஆசிரியரை இடமாற்றம் செய்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு கொலசிப் வகுப்பு நடந்து கொண்டிருக்கும் பொழுது கொலசிப் வகுப்பு கொலசிப் முடிய அடுத்த நாள் அடுத்த நாளையில் கொலசிப் ஆசிரியரை இடமாற்றம் செய்கிறதுக்கு என்று நாங்கள் இங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்து அந்த ஆசிரியரை திருப்பி நமக்கு தந்திருந்தார்கள். நான் நினைக்கின்றேன் இந்த வலயம் எமது பாடசாலையை ஒரு பின்தங்கிய நிலையை கொண்டு எமது பாட இந்த கிராமத்தில் இருந்த பாடசாலையை எடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு இருக்கும் போல இந்த பெற்றோர்கள் மத்தியில் கருத்து இருக்குது.
எங்களுக்கு போதுமான ஆசிரியர் காணாமல் இருக்கிறது. நிறைய ஆசிரியர் தேவையாக இருக்குது எங்களுக்கு. கணித பாடத்துக்கு ஆசிரியர் இல்லை, ஆங்கில பாடத்துக்கு இல்லை, விஞ்ஞான பாடத்துக்கு இல்லை. நிறைய ஆசிரியர் பற்றாக்குறையாக இருக்குது எங்களுக்கு. அதை விட பிரைமரி பிள்ளைகளுக்கும் ஆசிரியர் பற்றாக்குறையாக இருக்குது. அவை திடீரென்று வந்து இப்போ அதிபரை மாற்ற செய்கிறான்னு சொல்லி திடீரென்று மாற்றத்தை செய்யணும். எங்களுக்கு வந்து ஆசிரியரை எங்களுக்கு போதுமான ஆசிரியரை தரும் வரைக்கும் எங்களோட அதிபரை மாற்றம் செய்யாமல் இருக்கிறது நல்லதுன்றதையும்.
குறித்த பாடசாலைக்கு திறமையான ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என்றும் ஏற்கனவே ஆசிரியர்கள் பற்றாக்குறையுள்ள நிலையில் அதிபரை இடமாற்றம் செய்யக்கூடாது என கோரியும் பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வரை அதிபரை இடமாற்றம் செய்ய வேண்டாம், கணிதம், விஞ்ஞானம், உடற்கல்வி, தொழில்நுட்பம் ஆகிய பாடங்களுக்கு ஆசிரியர்களை நியமியுங்கள் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட பதாதைகளை தாங்கியவாறு மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்களுக்கு வந்து கணிதம், விஞ்ஞானம் மேல் வகுப்புக்கான டீச்சர்ஸ் மேல் மாற்றப்பட்டவ, அதுக்கான டீச்சர்ஸ் மேலே நியமிக்கப்படலை. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஊரில் எங்களோட ஸ்கூலில் இருக்கிற பிரின்சிபலை மாற்ற வலிக்கிறோம். அதுக்கான முடிவு வர வர்றது கூட இல்லை, பிரின்சிபலை மாற்ற வலிக்கிறோம். அதை விட பிரைமரிக்கு முக்கியமான ஸ்காலர்ஷிப்புக்கு டீச்சர்ஸ் இன்னும் இல்லை.